திமுக கூட்டணியை முக்களத்துவ புலிப்படை ஆதரிக்க பல காரணங்கள் இருக்கலாம் அதில் முக்கியமான காரணமாக நீங்கள் எதை சொல்ல விரும்புகிறீங்க ஒட்டுமொத்தமாக ஒரு மத சார்பற்ற ஒரு தேசமாக மத ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய இன்றைக்கு இந்திய ஒட்டுமொத்த மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த ஆட்சியை நாம் முறியடித்து வரக்கூடிய தேர்தலில் ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி குறிப்பாக தமிழக முதலமைச்சர் அவர்களால் முதன்மொழியாக முன்மொழியப்பட்ட இந்த இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெற வேண்டும் அப்படி வெற்றி பெறக்கூடிய நிலையில்தான் ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய ஒரு ஜனநாயகம் பாதுகாக்கப்படும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்திலும் எதிர்கால சந்ததிகள் இந்த மண்ணிலே ஒட்டுமொத்த இந்த தேசத்திலே மொழி ரீதியாக மத ரீதியாக இன ரீதியாக பிரிக்கப்படாமல் இருப்பதை தடுப்பதற்கான முக்கியமான ஒரு தேர்தல் இது என்பதால் தான் நாங்கள் முக்குளத்தோர் புலிப்படை தமிழகத்திலே குறிப்பாக நாற்பது தொகுதிகளிலே கூட்டணி கட்சிகளோடு போட்டியிடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய நாற்பதும் அவரே வென்றெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் இந்த முடிவை எடுத்து அவர்களுக்கான பிரச்சாரத்தை செய்வதற்கு தயாராகியிருக்கிறோம் உங்களுடைய ஆதரவுக்கு எந்த மாதிரியான அங்கீகாரம் இங்கே கிடைச்சிருக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் இந்த அங்கீகாரத்துக்கு என்ன செய்ய போறீங்க எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் நாங்கள் இந்த தேசத்தின் நலன் கருதிதான் முக்குளத்தோர் புலிப்படை என்பது இன்றைக்கு இந்த அறிவாலயத்திலே வந்திருக்கிறது அவர்களை சந்தித்திருக்கிறோம் குறிப்பாக எங்களுடைய நீண்டகால் கோரிக்கையாக இருந்த சீர்மரபினருக்கான ஒற்றை சான்றிதழை மாண்புமிகு அவர்கள் இரண்டு தினம் நாட்களுக்கு முன்பாக அறிவித்தார் அதற்கும் நாங்கள் நன்றி கடமன் பட்டிருக்கின்றோம் அதை மீறி புரட்சித்தலைவி அம்மாவர்களுடைய காலத்திலே கல்லர் என்று அறிவித்த அந்த நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் பசுமன் முத்துராமலிங்கத்தேவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய பாராளுமன்ற வளாகத்திலே வெள்ளையனை எதிர்த்து ஜம்புத்தீவு பிரகடனத்தை இந்த உலகம் முழுக்க உ உறக்க சொல்லிய மருது உருவச் உருவச்சிலையை நிறுவ வேண்டும் என்கின்ற பல கோரிக்கைகளை முன்னெடுக்க அவரிடத்திலே தெரிவித்திருக்கிறோம் வரக்கூடிய காலத்தில் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே பிஜேபிக்கு எதிரான ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகக்கூடிய இந்தியாவினுடைய கூட்டி ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு நிலையிலே எங்களுடைய கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார் எங்களுடைய கோரிக்கை எங்களுடைய தேவை ஒட்டுமொத்தமாக இந்தியா மத சார்பற்ற ஒரு நாடாக மீண்டும் திரும்பப் பெற வேண்டும் வாக்கெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் ஏற்கனவே அதிமுக அமமுகன்ற மாதிரி ஒரு ஆதரவு கட்டத்தில் நீங்கள் இருந்தீங்க இப்போ அதிலிருந்து அப்படியே அதற்கு எதிர்மறையான ஒரு கட்டத்துக்கு வரும்போது எந்த ஒரு இடத்துல உங்களை நீங்கள் சமாதானப்படுத்திக்கிட்டீங்க இல்லை எந்த விதமான சமாச சமாதானமும் சமரசமும் இங்கு இல்லை புரட்சித் தலைவி அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவன் தான் நான் இரட்டைகிளை சின்னத்தில் நின்று திருவாடநிலை வெற்றி பெற்றவன் தான் நான் அதில் எந்த மாற்ற கருத்தும் இல்லை ஆனால் அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகாக இங்கே ஏற்பட்ட குழப்பங்களும் அரசியல் சூழல்களும் அனைவரும் அறிந்த ஒன்றுதான் அதற்கு பிறகாக பொறுப்பேற்றுக்கொண்ட எடப்பாடி ஒட்டுமொத்தமாக முக்குளத்தோர் சமுதாயத்திற்கான அந்த அரசியல் அங்கீகாரமே இல்லாத அளவிற்கு எங்களை அனாதியாக அனாதையாக ஆக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடை அவர் எடுத்து புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவர்களால் அனைத்து தரப்பட்ட மக்களுக்குமான ஒரு கட்சியாக இருந்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒரு ஜாதிய கட்சியினுடைய வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து விட்டார் எடப்பாடி என்கின்றதை எதிர்த்துத்தான் நான் வெளியில் வந்தேன் நீங்கள் ஆதரவாக இருந்த அந்த அதிமுக சரியா குறிப்பாக ஓபிஎஸ் தரப்பு டி டிவி தினகரன் இவங்களாமே வந்து பாஜக ஆதரவாக இருக்கும்போது அவங்களோட இருந்து நீங்கள் எதற்காக இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்கீங்க பாஜக எதிர்ப்பான ஒரு நிலை எடுத்திருக்கீங்க அதுதான் இங்கே ஆச்சரியமாக இருக்கிறது ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள் எல்லாம் அதை பற்றி பேசுகின்ற பொழுது எனக்கு கேட்பதற்கு காது கூசுகின்றது இந்த நிலை ஏன் இந்த நிலைப்பாடு ஏன் என்பதுதான் வியப்பாக இருக்கிறது இந்த நிலைப்பாடை இன்றைக்கு எடுக்கக்கூடிய இவர்கள் ஏன் அன்றைக்கு கூவத்தூரிலே இந்த ஆட்சி மாற்றம் உருவாகக்கூடிய நிலையிலே ஏன் இந்த முடிவை அவர்கள் எடுக்கவில்லை அன்றைக்கு இந்த முடிவை எடுத்திருந்தால் நிச்சயமாக இப்போ சின்னம்மா அவர்கள் சிறைச்சாலைக்கு சென்றிருக்க தேவையில்லை இந்த இடையிலே நடந்த இந்த அரசியல் கூத்துக்கள் எல்லாம் நடைபெறாமலே போயிருக்கும் நானும் கூவத்தூருக்கு சென்றிருக்க வேண்டிய தேவையில்லை ஆனால் இன்றைக்கு இதை இத்தனை ஆண்டு காலங்கள் கழித்து இந்த முடிவை எடுத்திருப்பது அதுவும் குறிப்பாக இதே பாராளுமன்ற தேர்தலிலே நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிட்ட ஒருவர் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளிலே போட்டியிட்ட ஒருவர் இன்றைக்கு ஒரு சீட்டு தான் எதிர்பார்த்தேன் ஆனால் அவர்கள் இரண்டாக கொடுத்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை என்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் கிளிக் பண்ணுங்கள்